ஐயா மாட்டுக்காரர, இந்த பக்கம் ஒரு அஞ்சாறு பசங்க துப்பாக்கி சுட்டு ஓடியாந்தாங்களா? ஐயா நான் தான் வீரப்பன். இந்த பக்கம் நான் வந்ததா போனதா எதுவும் சொல்ல வேண்டாம், புண்ணியமாக இருக்கட்டும். நீங்கள் நல்லபடியாக பார்த்து போங்க. ஏடா கோவிந்தா, போன போன வாரம் தான் என்னடா சொன்னேன்? பாடுறா செருப்ப பார். டேய் கல் நறுக்கு நறுக்குன்னு குத்துதுடா, அப்படியே ஓடாட்டம் தேய்ச்சி போச்சு. ஏதாவது ஒன்று பார்த்து மாற்றிக்கிட்டு வந்துட்டா பரவாயில்ல. அவன் போனான்ல, போன வாரம் போனான்ல, அரிசி எடுக்க போனான்ல ரேஷனுக்கு, அவன்கிட்ட சொல்லியிருந்தா கூட எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பான். அதுவும் போச்சா? இது என்ன எத்தனை மாதத்துக்கு தான் நான் போட்டுக்கிட்டு தெரியுதுன்னு தெரியல. ஏ கோவிந்தா, கேட்குதா உனக்கு? கோவிந்தா எனக்கு கேக்குதுடா. கோவிந்தா ஏ எனக்கு நல்லா கேட்குது, எனக்கு நல்லா கேட்குது. மாரியாத்தா கோயில்ல பூச்சாடி விட்டான்னு நினைக்கிறேன். அதான்டா டங்குலோ டங்குலோ டங்குலோண்டி டங்குலோ டங்குலோ டங்குலோண்டி. கேட்கல உனக்கு? விட்டு விட்டு கேக்குதா? அட போடா. ஏ கோவிந்தா, ஏ கோவிந்தா, இந்த நாத்தம் முடிச்ச நாய்ங்க அந்த மோப்பம் முடிச்சானுங்கடா. போடா. இந்த வாட்டி அவனுங்கள ஒரு தள்ளணும்டா. வாடா வாடா. ஏய், ஒத்த ஆளு ஒட்டுமொத்த பேத்தையும் எதிர்த்து நிப்பான்டா இந்த வீரப்பன்.